ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இது வெனஸ்டே ஈவினிங். இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி சாய்பாபா கோயில் போய் மகாலட்சுமியை பார்க்கலாம் அப்படின்னு நானே என் ஹஸ்பண்ட் ஸ்ரீகுட்டி கிளம்பியாச்சு. போகிற வழியிலே மகாலட்சுமிக்கு பிடிச்ச வாழைப்பழம் வாங்கியாச்சு. அப்புறம் கோயிலுக்கு நாங்கள் வந்துட்டோம். கோயில் ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. எப்போதுமே ரொம்ப கூட்டமாக இருக்காது, ஆனால் அமைதியாக இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் எங்கள் செல்லப்பிராணி வந்து வாங்க வாங்க பிஸ்கெட் வாங்குங்க அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருந்தான். அப்புறம் கோயிலுக்குள்ளே போனோம். இந்த கார்டன் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எப்போ போனாலும் இதை பார்த்துக்கிட்டே நிற்பேன். இந்த மாதிரி வைக்கணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆசை. பட் எங்கள் வீட்டில் வைக்க முடியாது, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மகாலட்சுமிக்கு வாழைப்பழம் கொடுத்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. போகிற வழியில் ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு நிப்பாட்டினோம். ஃபஸ்ட்டு ஜூஸ் ஸ்ரீக்கு தான் கொடுக்கணும், இல்லைன்னா சண்டைக்கு வந்துடுவா. அப்புறம் அவள் ஜூஸ் குடிச்சிட்டு பரதநாட்டியம் ஆடுற சவுண்டு கேட்டுச்சு நீலாதாட்சி அம்மன் கோயிலில். சரி போகலாம் அப்படின்னு கிளம்புனா போகிற வழியில் அத்தி விநாயகர் நின்றுட்டு இருந்தார். அவரையும் அப்படியே ஒரு எட்டு பார்த்துட்டு நின்று அப்புறம் கோயிலுக்குள்ளே போயிட்டோம். பரதநாட்டியம் ரொம்ப சூப்பராக ஆடினாங்க. எனக்கு சின்ன பிள்ளையிலே பரதநாட்டியம்னா ரொம்ப பிடிக்கும். நான் ரொம்ப நேரம் அப்படியே நின்று பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட் வா போகலாம் டைம் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. உடனே கிளம்பிட்டோம். ஸ்ரீகுட்டி பாருங்கள் வீடியோவில் பேசணுங்கிறா. அப்புறம் அவள் அப்படியே ஆய் ஆயின்னு கத்திட்டு இருந்தா. அவளை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். எங்கள் வீடியோ பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் எல்லா வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.